ஆப்ப ஆப்பா ஆப்பா
ஆப்பே கொண்டுதா ஒரு ஆள் வாங்கப்பா, எடுங்கப்பா.
இன்னும் சூடாயிருச்சு.
இப்படி இப்படி
போடு போடு, சோறு ஆறி போயிடும். மூடு மூடு மூடு.
மூடிடுவா தம்பிடே, மூடிடுவா. பின்னாடி அவுபக்கர் இருக்காரு, அவரை ஸ்கிப் பண்ணி விட்டுரு. எல்லாரும் அதில் வந்தா அப்புறம் என்ன
சட்டையை கூடி பழகி விட்டுருவோம்.
ஸ்டாப் பண்ணவா வீடியோவை?
மூடிங்க, மூடி போட்டுருவா. மூடி போடு, பறிச்சு விட்டுக்க.
சூப்பராக இருக்கு.
வந்துட்டான்.
இப்ராஹிம் நான் ஊருக்கு வந்தா மட்டும் காணாம போயிடுறான். அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ADIRAMPATTINAM எம்ஐ கேட்ரிங்ஸில் வந்து இன்னைக்கு மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி ஆர்டர் எடுக்கிறோம். அதுக்காக தான் கவர் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். இது இப்போ மட்டும் இல்லை, தீபாவளிக்குமே வந்து ஆர்டர் எடுக்கிறோம். தீபாவளிக்கு மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி அது வந்து டெலிவரி எடுக்கிறோம். இந்த தடவை வந்து டெலிவரி கிடையாது, வெள்ளிக்கிழமைனால தொழுக போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் வந்து இந்த தடவை டெலிவரி கிடையாது. எல்லாமே பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மணி வந்து காலைல ஒம்பது நாற்பத்தஞ்சு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே பக்காவாக நம்ம பேக் பண்ணுறதெல்லாம் பார்ப்போம்.
போட மாட்டேங்கிறியா?
போடணும்ல.
அதையும் நியாயத்தை சொல்லு. அவங்க வந்து எல்லாரும் உழைக்கணும், சம்பாதிச்சுட்டு டிஷர்ட் எடுத்து கொடுத்தா மாட்டாங்க.
டீஷர்ட் வருது
உங்க உங்க கேட்டரிங் தான், உங்க கேட்டரிங் தான் பெருமை.
இது ஸ்வீட், இது கத்திரிக்காவில்
போனா அட்டன் பண்ணிட்டா அட்டன் பண்ணி
கத்திரிக்காய்லாம் கட் பண்ணி
லாஸ்ட் நம்பரு, மூணாவது நம்பரு வந்துருச்சா?
என்ன யாரு நம்ம
அங்கிட்டெல்லாம் எடுங்க, அங்கிட்டெல்லாம் இல்லைங்க.
எடு வா, போட வேண்டியதெல்லாம் போடுங்கப்பா. எல்லாத்தையும் எடுத்துட்டு வா, எல்லாத்தையும் எடுத்துட்டு வா.
அதாவது அதுக்கு
ம் இருக்கு கொஞ்சம்.
அதுக்கு என்ன நெய்?
ஆ, அதுக்கு ஒன்று வாங்க, அதுக்கு ஒன்று வாங்க விடு. ஆ, போதும் விடு.
போதும்.
இது எங்கப்பா?
அதுக்கு ஊற்றிக்கலாம்.
இது புதினாமல்லியெல்லாம், புதினாமல்லி, முந்திரி பருப்பெல்லாம்,
கொண்டாங்க.
அதுக்கு
முந்திரி பருப்பு எங்க?
வெங்காயத்தை
காம்பை தான்ப்பா உருவ மாட்டேங்கிறாங்க. பிரியாணி தூரதுன்னா உருவ சொல்லிடுங்க.
நம்ம சொல்லியாச்சு.
வெங்காயம், அந்த எண்ணெயை ஊற்றி விடு. முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு வாப்பா, முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு வா.
பிரெட்டெல்லாம் எடுத்து
போடு, முந்திரி பருப்பு போட்டு. ஆப்பே தான், ஆப்பே தான், ஆப்பே எடுத்துகிட்டு வா. இந்த ஆளுக்கு பாரு, ஆப்பை எடுத்துகிட்டு வா.
கலர் எங்கப்பா கலரு?
எங்கிட்ட வாங்க, வந்துக்கோ வந்துக்கோ.
வந்து கொஞ்சம்
எல்லாரும் வெளியே போன
ரெண்டு பேரும் விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். அது தெரிய வேணாம், அது தெரிய வேணாம்.
ஓகேவா?
ம்
எடுக்கவா? ம், விடு விடு மஞ்சள்.
விவரகா உள்ளே விட்டு உழுதுருங்க.
புரியுதா? போடு போடு, உள்ள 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 விட்டு விட்டு.
இப்படி விட்டு அப்படியே திருப்பி விட்டு தூக்கி விடுவே தெரியுமா?
மெதுவாக அப்படியா?
ஆ ம் நிறைய எடுங்க. இந்த வீடியோ தான் எல்லா வீடியோக்கும் யூஸ் ஆகுமே. டெலிட் பண்ணாமல் வச்சுக்கணும். இது மொத்தமாக எடுங்க, மொத்தமாக எடுங்க, கட் பண்ணிக்கலாம். ஆ அப்படியே உழுதுருங்க அப்படியே.
எவ்வளோ?
ஆயிரம் டாலர் வந்து போ.
இந்த பீஸ் எடுங்க சாச்சா.
ஆ வந்த செய்யதாக்கா
குடிக்க தண்ணி தான்.
அப்படியே
ஆ இந்தா இன்னும் வச்சா எடுங்கப்பா.
இன்னும் அருமையாக சூடாயிருச்சு.
இப்படி இப்படி
ஆ போடு போடு, சோறு ஆறி போயிடும்.
இருந்தாலும் மூடிடுவா தம்பிடே, மூடிடுவா.
மூடு மூடு மூடு.
ம்
பின்னாடி அவுபக்கர் இருக்கார், அவரை ஸ்கிப் பண்ணி விட்டுரு. எல்லாரும் அதில் வந்தால் அப்புறம் என்ன பண்ணுவோம்?
ஆ சட்டையை மூடி பழகி விட்டுருவோம்.
ஸ்டாப் பண்ணவா வீடியோவை?
மூடிங்க, மூடி போட்டுருவா. மூடி போடு, பறிச்சு விடுங்க.
மூடி
சூப்பராக இருக்கு.
நாலாயிரம் பார்த்து என்ன செய்யாது?
ஆ மூடி மூடி.
பரவாயில்ல, அவர் கொடுப்பாப்புல டாலர் யூடியூப்லேருந்து.
நடந்தா அப்படியே வா.
என்ன இந்த இதை அந்த இடத்த க்ளீன் பண்ணவான்.
நாலு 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 நிமிஷம்.
ம்
ஆ ஆ போடுங்க.
மல்லி மல்லி போடு.
அதான் இதுக்கு வச்சுட்டேன் வெங்காயத்துக்கு அவங்க வெங்காயத்துக்கு சொல்கிறவங்க எல்லாரும்
வரவங்க எல்லாம் தெரியுங்க வீடியோவில். நாங்கள் ஒரு குரூப்புன்னு சொல்லி.
நாங்கள் ஒரு நரி கூட்டம்.
குரூப்புண்டா பிடிச்சிக்கிட்டு போயிடுவாங்க எல்லாரும்.
ஏ ஏன் நீங்கள் நினைக்கிற குரூப் இல்லை இது.
அஞ்சு நம்ம குரூப்பில் கஞ்சா குடிக்கிறவங்க வாங்கடா, மொத்தமாக எல்லாரும் அள்ளிக்கிட்டு போயிடுவாங்க.
வீடியோவில் கட் பண்ணணும் எல்லாத்தையும். இங்கே எதுவுமே பேசாமல் இருந்தால் நல்லது.
ம் இது இதுக்கு சிக்கனுக்கு ஜாஸ்தி தான் வரும் வெங்காயம்.
இல்லை,
இது நீ எப்போ மந்தி போட போற உன் வீடியோக்கு?
ரொம்ப ஊற்றாம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று.
மந்தி போட்டுருமா ராஜா? எப்பர் பாய் மந்தி செஞ்சு கற்றுக்கும் பாய்.
ஆ போட்டுருவோங்க, எதை வேணாலும் நம்ம செய்வோங்க.
நீ செய்வியே, மந்தி செய்ய தெரியுமா?
ம் ஏன் செய்ய மாட்டோம்? இது சீரை செஞ்சு வந்து செய்வது.
அவன் வந்தான் அல்பேக்கு மந்திக்காரன் நேற்று.
ம்
சிக்கன் பிரியாணி
ம் போதும். ம் போதும்.
பீஸ் எடுத்து காமிங்க.
பீஸ் எடுத்துக்காங்க.
நல்லா நிறையா பீஸ் எடுத்துகிட்டு உதிரி விடுங்க அப்படின்னா.
ம்
ம்
இருக்கா?
அந்த அந்த பீஸ் அந்த பீஸ் எடுங்க. அந்த பீஸை
இதையா
அது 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 மேஸ்திரி மேஸ்திரி தான்.
பீஸ் அது
என்ன என்ன ஓகே,
எங்க போகுது அவர் சாப்பிடுவாங்க.
அவன் சாப்பிட போகிறாங்களா? அந்த பீஸ் எடுங்க பாய். எனக்கு எனக்கு அந்த பீஸ் எடுத்து கொடுங்க. நல்லா சுடுதோ? ஒரு ஆப்பம் ஒரு ஒரு தட்டு தம்பி, ஒரு இது எடுத்துருவா தம்பி.
எடுத்துக்கலாம்.
நல்லா இருக்குதா?
தம்பி பிளேட் இருந்தால் எடுத்துருவாங்க. ம் இல்லை,
இந்த ஜுபேரே இதை தின்னு.
Girl friend.
தண்ணி அந்த கை சரி அந்த சட்டி.
காமிச்சிருக்காங்க. பிராண்ட் பிராண்டு பேரோட காமிங்க. கொஞ்சம் காமிங்க. அதான்.
என்னம்மா என்ன என்ன
கோழி யார் எடுக்க போகிறா?
என்ன?
வாடி
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ்.
இது மூணாவது தடவை வாங்குறீங்கன்னு நினைக்கிறேன் நம்மள்ட்ட பிரியாணி.
ஆமா, திரும்பியும் நாங்க தான் அல்ஹம்துலில்லாஹ்.
எப்படி இருக்கு பிரியாணி?
மாஷால்லா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு பிரியாணி.
குவான்டிட்டி சஃபிஷியன்ட்
குவான்டிட்டி இப்போ பாக்ஸ் வேற நல்லா அழகான பாக்ஸா மாத்திருக்காங்க. வாளியை விட்டுட்டு இது வித்தியாசமான வாளியா இருக்குது.
சரி சரி சரி.
மாஷால்லா நல்லா இருக்குது. ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க.
எப்படி எப்படி அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாராளமாக இருக்கா?
தாராளமா அஞ்சு பேர் சாப்பிடலாம்.
ஆ, சாப்பிடலாமா? மூணாவது தடவை வாங்குறீங்க.
ஆஹ் வயிறு தெரிஞ்சு அதான் அதிராம நாளுக்கு அஞ்சு பேர் சாப்பிடலாம்.
உங்க பேரையும் எழுதி போட சொல்லியிருக்கு குழுக்கள்ல.
இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
இன்ஷால்லா குழுக்கள்ல உங்க பேர் வந்துச்சுன்னா கண்டிப்பா கூப்பிடுறேன், வந்து வாங்கிட்டு போங்க.
கண்டிப்பா கூப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.
சரியா? இன்ஷால்லா நல்லா இருங்க.
இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நல்லா இல்ல?
நல்லா இருக்கம்மா.
இப்படி எத்தனை ஆர்டர் போட்டிருக்கீங்க?
நாலு.
நாலு.
ம்
சரி, இது எப்படி தெரியும் உங்களுக்கு?
சார், நீங்கள் போட்ட யூடியூப் தான்.
அப்படியா? சரி, மாஷா அல்லாஹ்.
ம்
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்க வேல்யூபிளான ஃபீட்பேக் சொல்லுங்க.
கண்டிப்பாக நான் கமெண்ட் பண்ணுறேன்.
சரி, கண்டிப்பா சொல்லுங்க. சரியா?
கண்டிப்பாக
எப்படி இருந்துச்சு, எதுவாக இருந்தாலும் குறை நிறைய எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷால்லா இன்ஷால்லா இன்ஷா சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, குறை எது இருக்காது, நிறைய இருக்கு இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, இப்போ குழுக்கள் எடுக்கிறாப்புல உங்களை எடுங்க அக்கா. அப்படியே பேரை படிங்க. அப்படியா?
தமீம் ஹர்ஷத் தக்வா மஸ்ஜித்.
தமீம் அஜரத்து ஹஸ்ரத்துன்னு போட்டிருக்காப்புல.
ஹஜ்ரத். தமீம் ஹஜ்ரத்.
தமீம் ஹஸ்ரத் ஃபர்ஸ்ட் இருக்கவா?
அன்பளிப்பு உங்களுக்கு உங்க பேர் விழுந்துருச்சு, நாங்க ஏமாத்த கூடாது.
நீ பாருங்க. ஆ, எடுங்க.
ஓவாஜா சாகுல் அமீது.
ஓவாஜா சவுலம் இது காமிங்க.
இங்கே.
அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இல்ல? சரி, உங்களுக்கு தான் செகண்ட் பேரா விழுந்துருக்கு குழுக்கள். உங்களுக்கு வந்து ஒரு சிக்கன் பக்கெட் பிரியாணி ஒன்று கொடுக்குறோம். ராஜா, சிக்கன் பக்கெட் பிரியாணி இது சைடிஷு. இன்ஷால்லா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு சொல்லுங்க. பக்கத்துல தான் இது நீ வந்து
டெய்லி சாப்பிட்றேன் சார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான். ஆஷாக் அதிரை, ஆஷிக் அதிரை. குழுக்கள்ல உங்களுக்கு மூணாவது இது விழுந்திருக்கு, முட்டை பிரியாணி விழுந்திருக்கு. அதனால வந்து இன்ஷால்லா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பா.